Trichy மாவட்டம் துறையூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் அமைச்சர் Udhayanidhi Stalin ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில், அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டும், அதே போல திடீரென பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்தும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி இன்று காலை உணவு திட்டம் வந்து பள்ளியில் வந்து ஆய்வு மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட நீரின் அளவு அதிகரித்து வருவதால் முக்கொம்பு மேல் அணையில் வந்து வெள்ளம் எவ்வாறு செல்கிறது அப்படிங்கிறத குறித்து அதிகாரிகளிடம், நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்து அதையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதுபோக இப்ப பச்சைமலையில் அரசு விழாவில் கலந்து கொள்வதற்காக வரும் வழியில் துறையூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசு மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள். அந்த மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு திடீரென வந்த அவரை கண்டதும் நோயாளிகள், மருத்துவர்கள் அனைவரும் நேரில் வந்து அவரிடம் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார்கள். அதே போல இவரும் வந்து என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இங்கே அளிக்கப்படுகிறது, மருத்துவர்களின் வருகை பதிவேட்டை எடுத்து பார்த்து மருத்துவர்கள் சரியான நேரத்திற்கு வருகிறார்களா, செவிலியர்கள் சரியான நேரத்துக்கு வருகிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் குறித்து கேட்டறிந்தார். அதே போல நோயாளிகள் மற்றும் நோயாளிகள் உடன் வந்தவர்களிடமும் இங்கு மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாம் வந்து சிகிச்சை முறைகள் முறையாக செய்து கொடுக்கிறார்களா, உங்களுக்கு தேவையான மருந்துகள் இங்கே கிடைக்கின்றனவா, என்னென்ன மாதிரியான சிகிச்சை முறைகளுக்கு மருந்துகள் இருப்பு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து கேட்டறிந்தார். அதே போல மருத்துவர்கள், செவிலியர்கள் எவ்வாறு உங்களிடம் நடந்து கொள்கிறார்கள் அதை தொடர்பு கேட்டு நோயாளிகளிடம் கேட்டறிந்தார். என்ன மாதிரியான இந்த அரசு மருத்துவமனையில் என்னென்ன மாதிரியான வசதிகள் இருக்கிறது, மருந்து இருப்புகள் எவ்வளவு இருக்கிறது, தேவையான அளவு இருக்கிறதா, அதே போல எக்ஸ்ரே அறைகள், ரத்த பரிசோதனை நிலையம், தீவிர சிகிச்சை பிரிவு அறைகள் உள்ளிட்ட பல்வேறு அறைகளுக்கு நேரில் சென்ற அவர் அங்கு என்னென்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் அளிக்கப்படுகின்றன, உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவில் ஒரு நோயாளியை சேர்த்தால் அவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிப்பதற்கான போதிய உபகரணங்கள், மருந்துகள் எல்லாம் இருக்கிறதா அப்படிங்கிறதையெல்லாம் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தை பார்வையிட்டு இன்னும் என்னென்ன மாதிரியான தேவைகள் இங்கு இருக்கிறது, என்னென்ன மாதிரியான கூடுதல் வசதிகள் ஏதாவது வேண்டுமா அப்படிங்கிறத குறித்தும் இங்கு மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகளிடம் கேட்டறிந்தார். இந்த திடீர் ஆய்வின் காரணமாக மருத்துவமனையில் இருந்த நோயாளிகள் அனைவரும் திடீரென வியப்பில் ஆழ்ந்தனர். என்னன்னா, இது போன்ற ஒரு ஆய்வு நடைபெறுமா, இது போன்ற அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரி அரசு மருத்துவமனை திடீர்னு ஆய்வு செய்வார்களா அப்படிங்கிறத யாரும் எதிர்பார்க்காத காரணத்தினால இது போன்று பல்வேறு ஆய்வுகள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் செல்லும் போது இவர் இது போல செய்தால் அரசு இயந்திரங்கள் மற்றும் அரசு அலுவலகங்கள் இன்னும் வேகமாகவும் சிறப்பாகவும் செயல்படும் அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கிற பொதுமக்களோட கருத்தாக இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.